வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 15 சவரன் தங்க நகை மற்றும் 50,000 ரூபாய் ரொக்க பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தனகிரி அடுத்த கீழ்மின்னல் கிராம பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தன், வயது 43. இவரது மனைவி ராஜகுமாரி, வயது 37. இவர்கள் இருவரும் கட்டிட கூலி தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆனந்தன் மற்றும் ராஜகுமாரி ஆகிய இருவரும் கட்டிட கூலி தொழில் செய்வதற்காக வீட்டினை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் மாலை இருவரும் பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் வீட்டினுள் சென்று பார்த்தபோது அறைகளில் வைக்கப்பட்டிருந்த பீரோக்களும் உடைந்து அதில் வைக்கப்பட்டு இருந்த 15 சவரன் தங்க நகை மற்றும் 50,000 ரூபாய் ரொக்க பணம் கொள்ளை அடிக்கப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ரத்தனகிரி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு ராணிப்பேட்டை துணை காவல் கண்காணிப்பாளர் பிரபு வருகை தந்து பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார்.